எப்படி இது சாத்தியமாச்சு? என்ன சொல்லி உள்ள போயிருப்பாங்க?
நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் நான் நான்.
என்ன ஆதவா, ரொம்ப குஷி போல.
ஏமா சொல்லு. ஆமா, ஒரே குஜால் தானே.
ஆமா ஆமாயா, அதை பத்தி தான் ஊரு பூரா பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க.
பெரிய யானை கொடுத்த பேசி வந்திருக்கல. அப்படியா? பேசணும்ல.
சரி, எப்படி உன்னைய உள்ள சேர்த்துக்கிட்டாங்க?
அது தெரியாதா உனக்கு?
ஐயா, அவங்க தெரியாம தானே, உன்னைய பத்தி தெரியாம தானே சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. தெரிஞ்சவன் தான் வரட்டி விட்டாங்க எல்லாரும்.
ஏன் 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 விடுப்பா.
சரி ரைட்டு.
அன்னைக்கு நடந்ததுல மீட்டிங்கு, அதுல ஒரு பொடி போட்டு அதுல நீட்டா தூக்கிட்டு வந்துட்டாங்களே.
ஆமா, ஆ உன்னை நம்பிட்டாங்களா?
கண்டிப்பா நம்ம அந்த அளவுக்கு நடந்திருக்கல.
ஆதவா?
ஏய், ஸ்ட்ராட்டஜிக்கு ஆதவா.
ஆ ஓ, ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஆதவா.
ஆமா.
டே, நீ ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு எல்லாரும் நம்பிக்கிட்டு இருக்காங்கடா. ஆனா நீ ஒரு போண்டா உருட்டுற ஸ்ட்ராட்டஜிஸ்ட் எனக்கு மட்டும் தான்டா தெரியும்.
வணக்கம்.
இப்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல நம்ம தலைவரை ஜெயிக்க வச்சது நான் இல்ல, எல்லாமே நீங்க தான். உங்களை நம்பிதான் இந்த மக்கள் வந்து
டேய் டேய் கோட்டசாமி ஆதவா எங்கடா போயிட்ட?
என்ன என்னாச்சு? ஸ்ட்ராட்டஜிக்கு ஆதவா
ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஆதவா எங்கடா போயிட்ட?
இங்கதான் இருக்கோமா நம்ம?
நீ இங்கதான் இருக்க.
சரி சரி, நான் அங்க
ஓ, நீ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் முடிஞ்சு கோட்டையில நிக்கிறியாப்ப?
ஆமா கோட்டையில இருந்து நான் பேசுற மாதிரில நான் கனவு வந்து திடீர்னு.
புறைக்கிறது வேற எதுவும் இல்ல. ஆமா, இப்ப இருந்து ஆரம்பிச்சு அது ஜெயிச்சதுக்கு அப்புறம்ல பேசணும்.
அதுக்கு இப்பவே ஸ்ட்ராட்டஜிக்கு நடத்துறல.
ஓ, அதுக்கு நீ இப்ப ஸ்ட்ராட்டஜிஸ் பண்ணிட்டு இருக்க. ஆ சரி.
ஆமா,
அவன் இப்படி தனியா வந்து மாட்டிருக்கியே, பயமா இல்லையா உனக்கு?
நான் எங்க தனியா வந்தேன்?
அப்புறம் ஆமா,
நம்ம நிம்மரண்ணா வந்திருக்காரு, கூடவே காளியம்மா அக்கா வராங்க.
ஓ அவங்களுமா?
ஆமா, கூடவே இடும்பாவானா?
வேற? ஐயோயோ, அவரும் சேர்ந்தா மொத்தம் எல்லா தத்துவமும் ஒரே இடத்துல ஒண்ணு கூடுது.
ஆ கண்டிப்பா.
ஆமா, இல்ல இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, கண்டிப்பா தலைவருக்கு வெற்றி உறுதின்னு சொல்ற.
என்ன என்ன சொன்னா என்ன சொன்னா? வெட்டு நாங்க இருக்கும்போது வெற்றி கண்டிப்பா வரணும்ல.
வெட்டு விழுகும்.
வெட்டு விழுதா? வெற்றி இல்ல, வெற்றி.
வெட்டு. சரி வெற்றி.
நான் ஒரு அவசரம் எடுத்து போயிட்டு வந்துடுறேன்.
எங்க அவசரமா கிளம்புறிய?
பழைய தலைவர் பார்த்து வந்துடுறேன்.
பழைய தலைவரையா?
ஆமா.
அங்க உன்னைய பத்தி விட்டு தானே இங்க வந்த, இப்ப என்ன புதுசா அங்க போய்?
ஏய் இல்ல, இருந்தாலும் நாளைக்கு இது
ம் ஆ எனக்கு புரியுது, நீ ஒரு புதுசா ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ண போற, அப்படித்தானே?
கண்டிப்பா நம்மளோட ஸ்ட்ராட்டஜியே அதுதான்.
ஆ என்ன ஸ்ட்ராட்டஜி?
போறோம், தலைவரை பாக்குறோம், சால்வை போடுறோம், எனக்கு இத்தனை நாள் வாழ்க்கை கொடுத்ததுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு கூடவே துண்டை போட்டு வந்துடுறோம் பக்கத்துல.
ஆ ஆ ஆ எதுக்கு இது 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 எங்கேயோ ஒரு இடத்துல இடிக்கிற மாதிரி இருக்கு, சரியில்லையே.
அது எங்கேயும் இருக்காது, இங்கேருந்து இடிச்சு தள்ளிவாங்க எப்படியும்.
ஆ ஓ ஓ இங்கேருந்து அடிச்சு தோறதுன்னா அடுத்து போறதுக்கு இன்னொரு இடத்துக்கு.
அந்த துண்டை வந்து மறுபடியும் அதே துண்டு தான் திருப்பி போய் துண்டை போட்டு காலத்து வாங்கணும்.
அங்க எந்த எந்த நம்பிக்கையில மறுபடியும் உன்னை அங்கே சேர்த்துக்குவாங்கன்னு நினைக்கிற?
எங்க தலைவரை பத்தி எங்களுக்கு தெரியும், அந்த
ஆ உன்னைய பத்தி அவங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும்.
என் ஸ்ட்ராட்டஜியே வேற.
ஆ ரைட்டு, சரி ஏதோ ட்ரை பண்ற, போ போய் ட்ரை பண்ணிட்டு வா.
ஆமா, பார்த்தா.
ஆ இதுகளெல்லாம் நம்பி அவர் உட்கார்ந்து கத்தி ஆரம்பிச்சு. சரி ரைட்டு, இதுக்கும் உள்ள இன்னும் சில மேட்டர்கள் இருக்கு, சேர்த்து பார்த்துருவோமா?
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கோப்பு. தவெக தலைவர் தமிழ்நாட்டோட முதலமைச்சராகிறது இனிமே எவனாலையும் தடுக்க முடியாது. என்னைக்கு ஆதவ் அர்ஜுனா தேர்தல் பொறுப்பாளர், அந்த பொதுச் செயலாளரா அவர் உள்ள வந்தாரோ அன்னைக்கே முதலமைச்சர் சீட்டு எங்க தலைவருக்கு தான் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சாச்சு. இனிமே இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல போட்டியே போடலன்னாலும் எங்க தலைவர் தான் முதலமைச்சர்ன்ற ரேஞ்சுக்கு பயங்கரமா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஃபீலையும் ஆதவ் அர்ஜுனா கொண்டு வந்துட்டார். இதைத்தான் இந்த ஃபேக்கிங் பண்றது அப்படிம்பாங்க. அதாவது என்னன்னா, நடக்காத ஒண்ணு நடந்த மாதிரி நினைச்சு நடந்ததாவே நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கிறது. ஆதவ் இவர் நிறைய பண்ணாப்புல, நிறைய ஸ்டண்ட் பண்ணாப்புல ஆதவ். அந்த ஆதவ் பண்ண ஸ்டண்ட்டுக்கெல்லாம் கண்டிப்பாக பெருசாக வேற எங்கேயாச்சும் போயிட்டு நிப்பாப்புலன்னு நினச்சா கடைசியில் வேற வழியே இல்லாமல் கழுத குடிசை ஒதுங்கிறதுக்கு இடம் இல்லாமல் ஒதுங்கின இடம் தான் தவெக. ஆக்சுவலி லிஸ்ட்டில் தவெக வந்து கடைசியில் இருந்துச்சு அவருக்கு, ஆதவுக்கு. அவரோட ஒட்டுமொத்த எய்மே எப்படியாவது போயிட்டு இங்கேருந்து கிளம்பி அதிமுகவில் செட்டில் ஆயிடலாம். அதிமுகவில் செட்டில் ஆகிட்டோம்னா நேரடியாக அவர் என்ன நினைச்சாரோ, யாரை வந்து அவர் வந்து தன்னோட ஆப்போசிட்ல நிற்க வச்சு அடிக்கணும்னு நினைச்சாரோ அவரை ஸ்ட்ரைட்டாக வந்து நம்ம டார்கெட் பண்ணலாம். அது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். வேற யாரும் இல்லை, உதயநிதி ஸ்டாலின் தான். அவருக்கு அது என்ன, அவரை கண்டா ஏன் இவருக்கு ஆக மாட்டேங்குது தெரியல ஆதவ் அர்ஜுனாவுக்கு. பட் ஆனால் ஆக மாட்டேங்குது, அவருக்கு ஏகப்பட்ட இதுவாகி போயிடுச்சு. அவர் பார்த்தாலே வந்து அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு ஃபீலிங்ஸு, ஒரு எமோஷன்ஸு உள்ளுக்குள்ளே அவருக்குள்ளே வந்துடுது. அது பர்சனலாக என்ன பிரச்சனைன்னு தெரியல. அது அங்கே போகலான்னு நினச்சி முடிவு பண்ணாப்புலையா. ஆனால் அவங்க எப்படி எத்தனை பேர் இந்த மாதிரி பார்த்துருப்பாங்க. இந்த வேலை நான் எவ்வளோ பேர்ட்ட இந்த வேலையை பார்த்துருப்பேன், என்கிட்டே இந்த வேலையை பார்க்கறதுக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறாப்புல. அவர் என்ன சொல்கிறாப்புல, நீங்கள் பெரிய ஆளு தான் ஒத்துக்கிறோம், ஆனால் உங்கள் உதவியை நீங்கள் வெளியில இருந்தே எங்களுக்கு எவ்வளோ செய்ய முடியுமோ செய்யுங்க. ஐயா எடப்பாடியார், ஐயா எடப்பாடியாரை நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணலாம், என்ன வேணாலும் கிண்டல் பண்ணலாம், நக்கல் பண்ணலாம், என்ன வேணாலும் செய்யலாம். ஆனால் மனுஷன் ஸ்ட்ரைட்டாக தூக்கி கொண்டாந்து தலைவர் போஸ்டில் உட்கார்ந்தவர் கிடையாது. அவரும் கீழேருந்து வேலை பார்த்தவர், கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டவர், ஒரு நல்ல பொலிட்டீஷியன் உண்மை. இல்லாட்டி இவ்வளவு நாள் இந்த கூட்டத்துக்கு நடுவில், இவ்வளவு எதிர்ப்புகளுக்கு நடுவில், இவ்வளவு கஷ்டங்களுக்கு நடுவில் இதை தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கிறதுன்றது சாதாரணமான விஷயம் இல்லை. ஏன்னா பின்னாடியே ஆளுங்க வெயிட்டிங்கில் நிற்குது. அப்பேற்பட்ட மனுஷன் தூரத்துலேருந்து ஒருத்தன் வரும்போதே இவன் நமக்கு ஆவானா ஆக மாட்டானா, இவனை பக்கத்தில் வச்சுக்கலாமா வேணாமான்னு வாடையை வச்சே கண்டுபிடிச்சி போடுவாப்புல. அவருக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. அவர் ஆதவும் வந்து எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தாப்புல, நிறையா வந்து இவங்கள கிளப்பி விட்டாங்க. அதிமுகவுக்குள்ள ஒரு புது இதையே உருவாக்குற மாதிரியும், அங்கே கொண்டு போய் ஆதவ் அர்ஜுனா உட்கார வைக்க போற மாதிரியும், அங்கே ஆதவ் அர்ஜுனா வச்சுக்கிட்டு அவருக்கு பின்னாடி எடப்பாடி இருப்பாருன்ற மாதிரியும் அவர் சொல்றது எல்லாத்தையும் கேட்டு நடக்க அந்த மாதிரி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் இங்கே ஒர்க் அவுட் ஆகலை. அவங்க கதவை சாத்துனோன்னே அடுத்து வேற எங்கே போகலாம், ஒரே ஒரு ஆப்ஷன். ஆனால் இங்கேயுமே ஆரம்பத்திலே வந்து உள்ளே எடுக்க மாட்டேன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் எப்படியோ உள்ளுக்குள்ள யாரையோ வச்சு மண்டே கழுவிட்டாங்க. இதுதான் ஐயா எடப்பாடியாருக்கும் தவெக தலைவருக்கும் ஒரு ப்ரொஃபஷனல் பொலிட்டீஷியனுக்கும் ஸ்பாட்லைட் பொலிட்டீஷியனுக்கும் உள்ள வித்தியாசம் இவ்வளவு தான், வேற எதுவும் கிடையாது. அவரை போய் கேட்டாங்க, அவருக்கு இதை வந்து உள்ள இதை வச்சுக்கிறது நல்லதா கெட்டதா அதை பற்றியெல்லாம் எதுவும் தெரியாது, உண்மையிலேயே தெரியாது. இதை வச்சுக்கலாமா வேண்டாமா, இதை வச்சுக்கிறதுனால நமக்கு ப்ராஃபிட்டா? ஏன்னா எல்லா இடத்துலையும் ஒரு சும்மா யோசிப்பாங்க. ஒரு விசிகால ஒரு நல்ல பேர் போன இடத்துல ஒரு நல்ல பே ஊரறிஞ்ச ஒரு தலைவருக்கு கீழே வேலை பார்க்குறதுக்கும் இப்படி இப்போ விஜய் வந்து ஒரு ஊரறிஞ்ச தலைவர் தான், அதுக்கு முன்னாடியே அவர் ஒரு பயங்கரமான ஒரு செலிபிரிட்டின்னு வச்சுங்களேன். ஆனால் இந்த கட்சியில் இறங்கி இவருக்காக இப்போ வேலை பார்க்கறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அவங்க ஏன் இவங்கள வச்சுக்க மாட்டேன்ட்டாங்க, அதிமுக ஏன் ஆதவை வச்சுக்க மாட்டேன்ட்டாங்க, விசிகாவை ஏன் வச்சுக்க மாட்டேன்ட்டாங்க? ஏன்னா அண்ணன் செஞ்ச வேலை அப்படி. அவர் என்ன பண்ணிட்டாலும் எந்த ஒரு இடத்துலையுமே பார்ட்டியையோ இல்லை அந்த பார்ட்டி லீடரையோ முன்னுக்கு கொண்டாந்து நிப்பாட்டணும்னு எந்த இடத்துலையுமே கிடையாது, எங்கேயுமே கிடையாது. அவரை முன்னாடி எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறது? ஆக்சுவலி அவர் தான் முழுக்க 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 எங்கேருந்து பார்த்தாலும் அவரை பற்றி மட்டுமே. அதுதான் ஆக்சுவலி அந்த இதில் தனியாக செயல்பட ஆரம்பித்த ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான் விசிகாலேருந்து வெளியில் வந்தது. ஆனால் அவர் விசிகாலேருந்து வெளியில் வரணுன்றதுக்காக தான் இப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜியை அவர் ஹேண்டில் பண்ணாப்புல, அது வேற விஷயம். ஆனால் அப்படி பண்ணுறதுக்கு தனிப்பட்ட முறையில் பண்ணியிருந்தா பரவாயில்ல, உள்ளுக்குள்ள கூட்டணிக்குள்ள இருக்க கட்சிக்குள்ளேயே குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு என்னென்ன வேலை பார்க்கணுமோ எல்லா வேலையும் இதுக்கு பேர் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு அவரே வச்சுக்கிறாப்புல. இப்போ இங்கேருந்து அண்ணன் போயிருக்காரு இல்லையா, அண்ணன் போகிறப்ப கூடயே பல பேரையும் சேர்த்து கூட்டி போகிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காரு. பல பே பல கட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கு. இப்பயுமே சொல்ல முடியாது, திடீர்னு இடும்பாவனம் கார்த்தியும் போகலாம், காளியம்மாள் அக்காவும் போகலாம், எல்லா இடத்துலையுமே பேச்சுக்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. காளியம்மாள் அக்கா ஈரோட்டில் வரவே கூடாதுன்னு சொல்லிட்டாங்கல்ல பிரச்சாரத்துக்கு. அதனால தானே அக்காவை அந்த இடத்துல பார்க்கவே முடியல. அக்காவுமே போயிடலாம், அதாவது அந்த இது வந்து சரியா வரல, அந்த டீலிங் வந்து ஒத்து வரல. அது என்ன டீலிங்ன்றது உள்ள அவங்க பேசிக்கிட்டு வந்தது. பல இடங்கள்ல டீலிங் ஓடிட்டு இருக்கு. எந்த இடத்துல வந்து படியுதோ அந்த இடத்துல அக்கா டப்புன்னு அவங்களோட இதை பதிஞ்சிருவாங்கன்னு வைங்க. அந்த அளவுக்கு தான் இப்போ அங்கேயும் ஓடிட்டு இருக்கு. மேபி வரலாம். ஆனால் இது உள்ளுக்குள்ளே வந்ததுக்கு அப்புறம் இப்போ இங்கே அண்ணன் சொன்னாப்புல இல்லை, ஆதவண்ணன் சொன்னாப்புல, திராவிட கோட்பாடு இங்கே ரொம்ப மோசமாக இருக்குது ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். அவர் அங்கே பேச நிறைய பேசினாப்புல. ஆனால் இங்கே தவெக தலைவர் விஜய் என்ன சொல்லிட்டாப்புல, திராவிடமும் தமிழ் தேசியமும் ரெண்டையும் சேர்த்து தான் அவர் சொல்லியிருக்காப்புல. இப்போ அங்கனக்குள்ளே போயிட்டு ஆதவ் அர்ஜுனா எந்த கொள்கையை தூக்கி பிடிக்க போறாப்புல? இது வரைக்கும் கொள்கைக்காக இருந்தேன் அப்படின்னாருல, நாங்கள் பிடிச்ச கொள்கை மட்டும்தான் எங்களுக்கு வேணும். இப்போ அந்த கொள்கை முழுக்க முழுக்க அங்கே இருக்குமா அப்படின்னு கேட்டால் பெரிய கொஸ்டின் மார்க். தெரிஞ்சு போயிடும், இப்போ தெரிஞ்சு போயிடும். அவரால் அங்கே தாக்கு பிடிக்க முடியுமா, இல்லை இவரை வச்சுக்கிட்டு அவங்களால அங்கே தாக்கு பிடிக்க முடியுமா? உள்ளுக்குள்ள ரெண்டு பேருக்கு ஏற்கனவே அங்கே பலகட்ட தலைவர்கள் உட்கார்ந்துருக்காங்க. இவங்களை எப்படி சமாளிக்கிறது இல்லை. இந்த இவர் கவுண்டமணி சொல்லாப்புல, அந்த உரண மேலே உட்காந்து தேங்காயை சுரண்டி தின்னுட்டு இருக்கானே ஒருத்தன், அவனையே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் முடிச்சு கிட்டத்தட்ட அந்த கதை தான் தவெகவுக்கு உள்ள நடக்கிறது. உள்ளேயே ஏகப்பட்ட பிரச்சனை. கள அரசியலுக்கு வரல அப்படின்னாலும் உள்ளுக்குள்ள அவங்களுக்குள்ள நடக்கிற அரசியலே பெரும் அரசியலாக இருக்கு. யார் யார் என்ன பேசுற, இன்னும் கட்சியே ஆரம்பி, இன்னும் எலெக்ஷனுக்கு வரல, பெரிய பிரச்சாரம் போல, மக்களை நேரடியாக இறங்கி போய் பார்க்கல, மக்களை இறங்கி போய் பார்க்கல. ஒரு க அதாவது ஒரு நார்மல் பொலிட்டிஷியன் லைஃபுக்கு இன்னும் விஜய் வரல. ஆனால் அதுக்கு இடையில கட்சி வந்து அடி வரையும் கலகலத்து போய் கிடக்கு. ஏன்னா இப்போ பாதி இந்த பக்கம் இருக்கிறவங்க முணமுணக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வர்றவன் போறவனுக்கெல்லாம் புதுசாக வர்றவங்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துருக்கீங்க. அப்போ எத்தனை நாளாக மன்றத்தை வச்சுட்டு உட்கார்ந்து நாங்கள்லாம் என்னத்தை செய்யறது கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க கேட்கறதும் ஒரு விதத்தில் நியாயமான ஒன்று தான். இப்போ இவங்க அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து அவரை விஜயை வந்து ஜெயிக்க வச்சு போடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு தான் வர்றதா இவங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய்க்கு இவங்க வர்றது நல்லதா கெட்டதா? இவங்க நம்மளை வச்சு நம்ம சொல்றது இவங்க கேட்பாங்களா, இவங்க சொல்றது நம்ம கேட்கணுமா? ஏன்னா இப்போ ஆதவ் அர்ஜுனா உள்ள போறதுக்குள்ளேயே இன்னொரு டாக்கு கிளம்பிருச்சு. தவெக கூட அதிமுக கூட்டணி வைக்கும், அதிமுக கூட தவெக கூட்டணி வைக்கும். சாரி தப்பா சொல்லிட்டேன். கண்டிப்பா அதிமுக கூட கைகோத்து விஜய் நிப்பாரு. இது விஜய்க்கே ஷாக்கிங்கா இருக்கு. நாம இன்னும் எதையுமே செய்யலையப்ப. ஆனா வரலாம், யாருக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு போய் சேர்ந்த அடுத்த சில மணி நேரங்கள்லயே அடுத்தடுத்து என்னென்ன வேலைகளை பார்க்கணுமோ அந்த வேலை இதே வேலையை எல்லா இடத்துலையும் பார்த்ததுனால தான் அவரை எங்கேயும் சேர்க்க மாட்டேன்ட்டாங்க. இதுக்கும் காரணம் அவர் தான் அப்படின்ற மாதிரி நிறைய இடத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து எப்படி வந்து கொண்டாடி ஐயா விஜய முதலமைச்சராக எங்கள் அண்ணனை நாங்கள் கண்டிப்பாக அதை சொல்லலாம் இல்லை, தீபாவை அம்மாவாக்குவோம் நான் இல்லை, இது அவங்க ஜெயலலிதா அம்மாவோட கசின் டாக்டரா அவங்க தீபா அம்மா, தீபாவை அம்மாவா அதே மாதிரி தான் எங்கள் ஐயாவை முதலமைச்சராக்குவோம் அப்படின்ற அளவுக்கு இப்போ இறங்கியிருக்காங்க. பத்தும் பத்தாவதுக்கு நேரடியாக போயிட்டு Thirumavalavan வேற பார்த்துட்டு வந்திருக்காப்புல நேரடியாக போயிட்டு. ஆனால் இது உண்மையிலே ஒரு பெரிய விஷயம். முதல்ல பெரிய விஷயம் எதுக்குன்னா Thirumavalavan அண்ணனுக்கு பெரிய விஷயம். அவர் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காரு. சரி, கேட்டிருக்காப்புல இருந்துட்டு போட்டோம், வாழ்த்தி அனுப்புவோம். அவர் தான் சொல்லிட்டால, நாங்கள் இதில் கருத்தியலில் முரண்பாடாக இருக்கோம், கள அரசியலில் வந்து எதிரும் புதிருமா இருக்கோம், இருந்தாலும் இப்படி ஒரு விஷயம் நல்ல விஷயம் அப்படின்றது அவர் அவரோட பெருந்தன்மைங்க. இவர் வந்து விலகிட்டு போயிடல. அவர் சொல்றாரு என்னோட ஆசான் அரசியல் அது எல்லா சைட்லையும் போட்டு உள்ளே கொண்டாந்து வைக்கிறது தான். இப்படி உடனே வந்து இங்கே வந்து ஆசீர்வாதம் வாங்கணுன்ற அவசியம் கிடையாது. பட் இருந்தாலும் அவரை முன் இங்கேயுமே அவரை அவர் முன்னிலைப்படுத்தி ஆதவ அர்ஜுனா எப்படியெல்லாம் வந்து அவர் ப்ரொஜெக்ட் பண்ணிக்க முடியுமோ அவரை மட்டுமே ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்கான வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. ஸோ இந்த கூட்டத்துக்கு நடுவில் இப்போ நம்ம தலைவர் உட்கார்ந்துருக்காரு. என்ன நடக்க போகுதுன்றது போக போக தான் தெரியும். இதெல்லாம் ஒன்று சேர்ந்து இவரை விஜய்க்கு வந்து வெற்றியை வாங்கி கொடுப்பாங்களா, இல்லை இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து வெத்தலையை மடித்து போடுற மாதிரி போட்டுக்குவாளான்றது போக போக தான் தெரியும். பார்ப்போம். நன்றி.